துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த ஆகஸ்ட் மாத பலன்கள் எப்படி இருக்க போகிறது? என்னைக்கு கீர்த்தி நமக்கு வந்திருக்கு? எல்லா நாளும் அபகீர்த்தி தான், அது கரெக்டு தான். துலாம் ராசிக்காரர்களுக்கு அபகீர்த்தி 10ஆம் இடத்து சுக்கிரனால் ஏற்படுகிறது. அடுத்ததாக 11ஆம் இடத்துல சூரியன் ஆட்சி. இது இருக்கிறதுலே கொடுமை தான். இந்த பாதகாதிபதி இந்த ஆள் நல்ல காலத்திலே நல்லது செய்ய மாட்டான். இப்போ இந்த பாதகாதிபதி சூரியன் ஆட்சி பெற்று புதனோடு சேர்ந்து ராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்துல சுக்கிரன் வரும்பொழுது பெண்கள் ஸ்கோர் பண்ணுறதுலாம் ரொம்ப ஈஸி சார். பெண்கள் ஸ்கோர் பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஒன்றுமே முடியலன்னா லேடிஸ் அப்படின்னு ஒரு அம்பு எடுத்து விட்டுருவாங்க, அவ்வளோதான். நீங்கள் வேறு வேறு வழியே இல்லை, சரண்டர் ஆகணும். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தொடர்ந்து வந்த பதிவுகளுக்கு நீங்கள் தரும் யோகோபித்த ஆதரவிற்கு மிகுந்த நன்றி. தினமும் உங்களை சந்திப்பதில் எனக்கு பெரிய மகிழ்ச்சி. அதுவும் ஒரு விஷயத்தை எவ்வளோ அழகாக ரத்தன சுருக்கமாக சொல்லணுங்கிறதெல்லாம் தாண்டி வலிக்காத மாதிரி எப்படி சொல்லணும் அப்படிங்கிற விஷயங்கள், அது நம்ம பதிவோட ஸ்பெஷலே அப்படி தான். என்ன சார் ஆயிரப்போகுது வாழ்க்கையில்? என்ன சார் ராகுவாது கேதுவாது குருவாது? எப்பொழுதும் உழைக்க தயாராகு, கவலைகள் உனக்கேது, அவ்வளோதான். ராகு கேதுன்னா என்ன சார்? எப்பொழுதும் உழைக்க தயாராகு, கவலைகள் உனக்கேது. டெய்லி வேலைக்கு போகிறேன், எனக்கு எதுக்கு சார் கிரகம்? கரெக்டு தான். இருந்தாலும் நம்ம மட்டும் கமிட் ஆகிருக்கல, நம்ம சுற்றி நிறைய விஷயங்கள் கமிட் ஆகிருக்கு. அவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும், அவங்க வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்குங்கிறதுக்காக தான் நம்ம ஜாதகம் ராசி பலன் பார்க்குறதே அதுக்கு தான். அப்படி இருக்கும்போது இந்த ஆகஸ்ட் மாதம் என்ன பலன்கள்? பொதுவாகவே இந்த ஆகஸ்ட் மாதத்தை நாம் எப்படி சொல்கிறோம்? சனியினுடைய மாதமாக கருதுகிறோம். எட்டாவது மாதம் இது. 8 என்றால் சனி. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. எட்டாவது மாதம் இது. இந்த எட்டாவது மாதத்திலே என்னெல்லாம் நடக்கிறது என்றால் மிக அதிகமான பயிற்சிகள் நடக்கின்ற மாதமாகவும் இது கருதப்படுகிறது. வகையில் சுக்கிர பகவான் மிதுனத்துக்கு செல்லுகிறார், பின் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு செல்லுகிறார். சூரிய பகவான் கடகத்திலிருந்து சிம்மத்தில் ஆட்சி பெறுகிறார், பின் சிம்மத்திலே இருக்கிறார், புதனோடு சேர்கிறார். அதை நம்ம ஏற்கனவே நிறையா சொல்லியிருக்கோம். என்னது புதாதித்ய யோகம்லாம் சொன்னோம். பிறகு செவ்வாய் பகவான் கன்னிராசிக்கு செல்லுகிறார். ஸோ இது எல்லா பலன்களுமா பர்முடேஷன் காம்பினேஷன். அப்போ பரல் மாதிரி ஆகிடும். மிதுனத்தில் குரு, கடகத்தில் சுக்கிரன், சிம்மத்தில் புதனும் சூரியனும், அடுத்து கன்னியில் செவ்வாய். அப்படி வரிசையாக ஒரு அணிவகுப்பு மாதிரி ஒரு 4 பேர். இந்த பக்கம் மீனத்தில் சனி, இந்த பக்கம் கும்பத்தில் ராகு, இவங்க ஒரு அணிவகுப்பு மாதிரி ஒரு 2 பேர். ஆக இத்தனை கிரகங்களும் உங்களுக்கு என்ன பலன்கள்லாம் தரும் அப்படின்னு பார்க்க போகிறோம். அவ்வகையிலே ராசி ரீதியாக ஒவ்வொரு ராசிக்குமான இந்தந்த குழந்தைகள் யாருக்கு பிறக்கும், யாருக்கு கல்யாணம் ஆகும், யாரெல்லாம் வெளிநாட்டு யோகத்திற்கு தகுதியானவர்கள், யாருக்கெல்லாம் வாழ்க்கையை மாறப்போகிறது என்பதை ராசி ரீதியாக பார்த்து விடலாம். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த ஆகஸ்ட் மாத பலன்கள் எப்படி இருக்க போகிறது? துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் மற்றும் எட்டுக்குடைய சுக்கிரன் 10ஆம் இடத்தில் இருக்கிறான். எட்டுக்குடையவன் குட்டிச்சுவராக்குவான் என்று பெயர். சந்தோஷம். ஏற்கனவே இங்கே வேலை இல்லை குருஜி, சமீப காலமாக துலா ராசிக்கு நீங்கள் இப்படி பண்ணுறீங்களே நியாயமா? நான் என்ன பண்ணுறது? 9லேயே குரு வரும்போது மற்றவன்லாம் ஒம்பளுத்தீங்களா இல்லையா? ஓடி போனவனுக்கு 9ஆம் இடத்தில் குரு, ஓடாத போனவனுக்கு 9ஆம் இடத்தில், என்னென்ன ஒம்பளுத்தீங்க. இப்போ உங்களுக்கு இந்த மாதம் லைட்டாக அண்ணன் தோற்று பார்த்தேன்டா அப்படிங்கிற மாதிரி இல்லை, 9ஆம் இடத்துக்கு குரு அங்கே தான் இருக்காரு. என்னென்ன தோத்துட்ட? இல்லை இல்லை அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அண்ணன் சும்மா விளையாட்டுக்கு தோற்று பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி. எட்டுக்குடையவன் 10ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது ஜாபில் பிரச்சனை வரும், ஜாக்கிரதையாக இருங்க. 10ஆம் இடத்துல சுக்கிர பகவான். சுக்கிரன் என்பது யாரு? சுக்கிரன் என்பது பெண்கள். 10ஆம் இடம் என்பது தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்தில் பெண்களால் அபகீர்த்தி என்பது ஏற்பட வாய்ப்பு இருக்கு. என்னைக்கு கீர்த்தி நமக்கு வந்திருக்கு? எல்லா நாளும் அபகீர்த்தி தான். அது கரெக்டு தான். துலாம் ராசிக்காரர்களுக்கு அபகீர்த்தி 10ஆம் இடத்து சுக்கிரனால் ஏற்படுகிறது. சார் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்களும் உங்கள் லேடி கொலீகும் ஒரு சண்டை போட்டுக்கிறீங்க. இங்கே பாருங்கள், மெயில் அனுப்புறதா இருந்தால் காலையிலே அனுப்பியிருக்கணும். திடீர்னு சர்ப்ரைஸாக 9 மணிக்கு மெயில் அனுப்பிட்டு 9:15க்கு நீங்கள் ரிப்போர்ட் கேட்டாலாம் பண்ண முடியாது மேடம். என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள்? 8 மணிக்கு வந்தோடனே இன்ஃபார்ம் பண்ணியிருந்தா என்ன நான் ரிப்போர்ட் ப்ரிப்பேர் பண்ணியிருப்பேன்ல. 9 o'clock அனுப்பிட்டு 9:15 நீங்கள் ரிப்போர்ட் கேட்குறீங்க அப்படின்னு மட்டும் பேசிருங்களேன். இப்போ நான் சொன்ன மாடுலேஷனில் இதே மாதிரி பேசுங்க. 9:15க்குள்ளே உங்கள் பாஸ் உங்களை கூப்பிடுவார். ஃபஸ்ட்டு வார்த்தை நம்ம பாஸ் என்ன தெரியுமா கேட்பார்? கரெக்டு தான்ப்பா காயும், நீ கேட்டது கரெக்டு தான். 8 மணிக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தா நீ 9:15க்கு பண்ணியிருப்ப. 9 மணிக்கு கேட்டு கால் மணி நேரத்தில் ரிப்போர்ட் கேட்டது தப்பு தான்னு சப்போர்ட் பண்ணுவான்னு நினச்சி நீங்கள் போனீங்கன்னா நம்ம தான் முட்டாள். அவர் என்ன தெரியுமா சொல்லுவார்? See, don't you know the manners? எப்படியே எடுத்தோடனே அவுட் ஆஃப் சிலபஸில் தான் கொஸ்டினே வரும். Don't you know the manners? ஒரு லேடிஸ்ட்டு எப்படி பிஹேவ் பண்ணணும்னு தெரியாது. ஏய் இங்கே வர சண்டை சண்டையாக போடுங்க, ஜெண்டர் எதுக்குடா கொண்டு வரீங்க? கொண்டு வருவோம்டா.
சண்டை சண்டை, அந்த அம்மாவும் நான் சீனியர் இன்ஜினியரு, நானும் சீனியர் இன்ஜினியரு. அதை பற்றி பேச மாட்டேன். அவுட் ஆஃப் சிலபஸ் போயிடுறது. லேடிஸ்கிட்ட எப்படி பிஹேவ் பண்ணும், நீங்கள் மட்டும் ஜென்ஸுக்கிட்ட பிஹேவ் பண்ணணும்னு எவனாவது ரூல்ஸ் எழுதிருக்கீங்களா? அப்படின்னு ஒன்று கிடையவே கிடையாது சார். ஒரு பஸ்ஸில் போனால் கூட நான் ரொம்ப நாள் வருத்தப்பட்டிருக்கேன். லேடிஸ் சீட் சரி இருந்துட்டு போ, ஆனால் ஜென்ஸு சீட்டு பார்த்தீங்கன்னா ஜென்ஸும் உட்காரலாம், லேடிஸ் உட்காரலாம். இது எந்த வகையில் நியாயம்? அரசாங்கத்திடம் நான் இதன் மூலம் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். இதெல்லாம் ஒரு நியாயமா? நாங்களும் இந்த ஈக்குவல் ஜெண்டருங்கிறீங்க, அப்புறம் எங்கடா ஜெண்டர் ஈக்குவாலிட்டி மெயின்டைன் பண்ணுறீங்க? கொஸ்டினுக்கு பதில் 8 மணி ரிப்போர்ட்டு 9 மணிக்கு ஏன் அனுப்பிச்சேன், அவ்வளோதானே கேள்வி. இதில் லேடிஸ்ட்டு பிஹேவ், அந்த அம்மா அழுகுறாங்க பாருங்க, ஏன் அப்பா அழுகுறீங்க? கடைசியாக உங்களை சோகசீன் ஆக்கி விட்டு ஒரு பெண்கள்கிட்ட நடந்துக்க எப்படி பேசணும்னு தெரியாத கொடூர ஒரு பூதகணம் மாதிரி உங்களை ஆக்கிடுவாங்க. இதில் என்னென்னா மொத்த ஆஃபீஸும் வம்பு தெரிஞ்சு உங்களை வேடிக்கை பார்க்க பாருங்க, அதான் இருக்கிறதுலே கொடுமை. யார் நம்ம காயம் தான் அவங்கள மேடத்தை இந்த மாதிரி திட்டானா, காயம் அப்படிங்கிறது பேர், ஆனால் அவங்க பேர் மேடம். என்ன நம்ம சாரு தான் மேடத்தை அப்படி சொல்ல மாட்டாங்க, நமக்கு மட்டும் பேர், அவங்களுக்கு பேர் மேடம். எதுக்கு சொல்ல வருகிறேன் என்றால் நண்பர்களே, துலாம் ராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்துல சுக்கிரன் வரும்பொழுது பெண்கள் ஸ்கோர் பண்ணுறதுலாம் ரொம்ப ஈஸி சார். பெண்கள் ஸ்கோர் பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஒன்றுமே முடியலன்னா லேடிஸ் அப்படின்னு ஒரு ரொம்ப எடுத்து விட்டுருவாங்க, அவ்வளோதான். நீங்கள் வேறு வேறு வழியே இல்லை, சரண்டர் ஆகணும். லேடிஸ்ட் எப்படி பிஹேவ் பண்ணணும், லேடிஸ்ட் எப்படி நிற்க, ஏதாவது ஒன்று சொல்லிடுவாங்க. அது எவன் எவன் இதை கண்டுபிடிச்சான்னு தான் தெரில. ஸோ அப்போது 10ஆம் இடத்துல சுக்கிரன், ஜாக்கிரதையாக இருங்கள். பெண்களிடத்தில் பேச்சுவார்த்தையே வேண்டாம். அப்படி பேச்சுவார்த்தை கொஞ்சம் சப்பாத்தி கள்ளி போல செல்லுகிறது என்றால் நீங்கள் அமைதியாக அந்த இடத்தை கடந்து விடுவது நல்லது. அடுத்ததாக 11ஆம் இடத்துல சூரியன் ஆட்சி. இது இருக்கிறதுலே கொடுமை தான். இந்த பாதகாதிபதி இந்த ஆள் நல்ல காலத்திலே நல்லது செய்ய மாட்டான். இப்போ இந்த பாதகாதிபதி சூரியன் ஆட்சி பெற்று புதனோடு சேர்ந்திருக்கிறார். இந்த புதன் 12 குடையவன், 9 குடையவன். அப்பாவோட உடல்நிலையில பிரச்சனைகளை உண்டாக்குதல், தேவையில்லாத விரயங்களை கொடுத்தல், இல்லற வாழ்க்கையில சுகமில்லாத நிலையை கொடுத்தல், மனைவி விட்டு பிரிஞ்சிருத்தல் போன்றவைகள்லாம் ஏற்படுத்துவார். 12 குடையவன் சூரியனோடு சேர்ந்திருக்கும் பொழுது என்ன ஏற்படும்? இல்லற வாழ்க்கையில பிரச்சனைகளை கொடுக்கறது. சார் நம்ம ஆஃபீஸை விட்டு போகிறதே 2 வகை. ஒருத்தர் என்ன பண்ணுறாங்க, எனக்கு ஆஃபீஸில் வந்து நான் வந்து ரெண்டு பேர் இருக்காங்க. ஒன்று ஒர்க்கிங் பர்சனாலிட்டி, அவங்களாம் என்ன பண்ணுறாங்க, என் மேனேஜர் என்ன கெட் டுகெதர் கூப்பிட்டாரு, என் டீம்மேட்ஸ் கொலீக்ஸ் என்ன கெட் டுகெதர் கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு நைட்டு நம்ம பார்ட்டிலாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரதுக்கு 11 மணி ஆகுது. இந்த பக்கம் பிஸ்னஸ்மேன் கலாச்சாரம். இவர் இப்போ தான் ஆக்சுவலி நம்ம வந்து ஒரு பெரிய ஃபேர்மோட நம்ம அக்ரிமெண்ட் பண்ணியிருக்கோம், டைஅப் பண்ணியிருக்கோம். அந்த ஃபேர்ம்லேருந்து நமக்கு 2 கோடி வருது, 3 கோடி வருது, நம்ம ஏரோப்ளேன் வாங்க போகிறோம், ஹெலிகாப்டர் வாங்க போகிறோம், அந்த மீட்டிங்கில் தான் இருக்கேன்னு சொல்லிட்டு நைட்டு நம்ம வீட்டுக்கு போகிறதே 1 மணிக்கு தான், 12 மணிக்கு தான். காலைல எழுந்திரிச்சு என்னமோ ஃபஸ்ட் ஷிஃப்ட் பெல் அடித்த மாதிரி 4:30 மணி 5 மணிக்கெலாம் கிளம்பி ஓடியாந்துடுறோம்.
இதில் இல்லற வாழ்க்கையை பற்றிலாம் யார் குருஜி யோசிக்கிறா? யோசிங்க சார், இந்த மாதம் யோசிங்க. யோசிக்கலைன்னா அது ஒரு பிரச்சனை ஆகிவிடும். துலாம் ராசிக்காரர்கள், do spend your valuable time with your wife and your intimacy, or otherwise அது ஒரு இஷ்யூ ஆகிடும். You are not spending any your valuable time to your wife அப்படின்னா then it will be a problem. Happy wife happy லைஃப்னா நீங்கள் தயவு செஞ்சு உங்கள் வீட்டில் இருங்க. உங்களை யாரும் வந்து வேறு எதுவும் பண்ண சொல்லலை. போய் லவ் ஆச்சும் பண்ணுங்க. போகிறது மிஷின் மாதிரி ரெண்டு தோசை தின்னுட்டு படுத்துட்டு எந்திரிச்சு வந்துடுறது. அப்படி இல்லாமல் தயவு செய்து do love your wife. So ஒன்றே ஒன்று புரிஞ்சுங்க, ஒர்க் ஸ்பாட்டில் பிரச்சனை வரும், அப்பா உடம்புல பிரச்சனை வரும், இன்டிமேசி சம்மந்தமான ஒய்ஃப் சம்மந்தமான பிரச்சனைகள் வரும். அதை அழகாக ஹேண்டில் பண்ணுங்கள். Do spend your more time with your wife. அதை பண்ணுங்கள். அதை பண்ணால் எல்லா பிரச்சனைகளும் சரியாகிவிடும். கீழே போயிட்டுருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே, ஸ்ரீமடம் அப்படின்னா வேர்ல்டு ஃபேமஸ், நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணு மாயா ஹோமங்கள். விஷ்ணு மாயா ஹோமம்னா சும்மா இல்லை சார். விஷ்ணு மாயான்னா இங்கே தமிழ்நாட்டில் இங்கே மட்டும்தான், வேற எங்கேயும் உலகத்திலேயே 5 அடி பெரிய கல் சிலை இங்கே மட்டும்தான் இருக்குது. விஷ்ணுமாயா அனுகிரக மூர்த்தியாக எழுந்தருளுகிறார். வருபவர்களுக்கெல்லாம் செல்வங்களை வாரி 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 தருகிறார். இந்த விஷ்ணுமாயாவிற்கான ஸ்ரீமடத்தில் உங்களுக்கான பூஜைகளை செய்து கொண்டு உங்கள் பிரச்சனைகளிலிருந்து விடுதலை அடையுங்கள். உங்கள் அழைப்பிற்காக நான் காத்திருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.